அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5லிருந்து 6இல் நுழைகிறாருங்க. குரு 6ற்கு வருவது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் குரு மிக வலுவாக தனது பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்து 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் அவருடைய சஞ்சார அமைப்பும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். என்றால் இந்த தருணத்தில் குரு பகவான் நீச்சம் பெற்றார், வலுவிழந்து சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் தனது பகை கிரகமாக இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக கிடைக்குங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. உதாரணமாக நம்மளையே நாம் எடுத்துக்கொள்வோம். தற்போது நாம் நம்மளுடைய வீட்டில் இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக ஒரு கம்ஃபர்டான ஒரு சௌகரியமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அதே நம்மளுடைய நண்பரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அங்கு இருக்கக்கூடிய மனநிலை என்பது ஒரு விதமான சிரமம் இல்லாமல் ஓரளவிற்கு அலைச்சல் இல்லாமல் சற்று விழிப்புணர்வுடன் இருப்போம். ஆனால் அதைவிட நாம் நம்மளுடைய பகைவனுடைய வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அந்த வீட்டில் நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கூட மைன்யூட்டாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை கூட கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்த்து செயல்படுவோம் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. அதே போன்றுதான் குரு பகவானும் தற்போது தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளையும் மிக தெளிவாக செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த குரு பெயர்ச்சியில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில பல அதிரடியான நன்மைகள் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அதே சமயம் நாம் சென்றிருக்க வீடு நாம் பகைவராக நினைக்கக்கூடிய வீடாக இருக்கிறது. அதனால் கவனமாக இருப்போம். ஆனால் அந்த வீட்டின் ஓனர் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளை சகம கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் அமரக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குரு சுக்கிர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், பல்வேறு விதமான யோகங்கள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதோடு குபேர யோகமும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. என்றால் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார் குரு என்பதை மறந்துட வேண்டாம். அதே சமயம் குரு சஞ்சார அமைப்பின்படி 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ 3, 6, 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் குருவிடம் இருந்து எந்த விதமான தோஷ குறைபாடுகளோ பாதிப்புகளோ நிச்சயமாக வராது. ஏனென்றால் குரு மனித வாழ்வுல சுகங்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவராகவும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய அமைப்பு சாதகமற்று இருக்கும்போது அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளை மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் தடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவேதான் குருவின் சாதகமற்ற இடங்கள்ல மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நவ கிரகங்கள்ல 8 கிரகங்கள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும், அனைத்து சிரமங்களையும் தகர்த்து விடக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. இதன் காரணமாக வாழ்வில் சுபிட்சம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கும்பராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் மிக நீண்ட தூர பயண சஞ்சார காலகட்டத்தை கொண்டிருப்பதால் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரம் என்பது, பெயர்ச்சி என்பது மிக கவனிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் மனித வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வில் நேர்வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு மட்டும்தான். அவருடைய பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் அதே சமயம் குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் குரு பகை கிரகமாக பார்க்கக்கூடிய புதன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுமே குருவை சம கிரகமாக தான் பார்க்கின்றன.
அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக இருந்தால் குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து மிகப்பெரிய அளவில் தித்திப்பான மகிழ்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவிற்கு உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீனராசி பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு பகவான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டிற்கு சென்றிருப்பதால் அதீதமான கவனத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். எனவே 2024 முதல் 25 வரை குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குருவின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் ரூண ரோக சத்துருஸ்தானத்திற்கு வருவது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் ஆறாம் இடத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்து கொடுக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்துல சனி மிக வலுவாக மூன்றில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வையும் 2, 10, 12 ஆகிய இடங்கள்ல மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே தனஸ்தானம், கர்மஸ்தானம், விரயஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான தடைகள் தவிர்த்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அற்புதமாக உருவாகி இருக்கிறது. குடும்பஸ்தானத்தை குருவின் சுப பார்வை மிக அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள், குடும்ப ரீதியான சிக்கல்களை விலக்கி விடுகிறார்கள். நிச்சயமாக அதிலும் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் உணவு பழக்க வழக்கத்தில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அலமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பதற்கான யோகம் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. பல வகையில அதிரடியான திருப்பங்கள் இந்த ஆண்டு முழுவதுமே சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். குரு வக்ரகதியில் திரும்பும் போது நீங்கள் திட்டமிட்டதை விட அசுர வளர்ச்சி பெறுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக குரு ஆறிற்கு வந்தாலும் சனி மூன்றாம் இடத்தில் வெற்றியை உரித்தாக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது ராகு நாளிலும் கேது தொழில் ஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது இந்த தருணத்துல உத்தியோக ரீதியான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பு மற்றும் புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எந்த பணியை வேண்டுமானாலும் துணிந்து மேற்கொள்ளலாம். அவை வெற்றி நிறைந்தவையாக அமையும் என்பதை நிச்சயமாக குரு உறுதிப்படுத்துகிறார். அதையே சனியும் மிக வலுவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஏற்படக்கூடிய தடைகள் தடங்கல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். ஏற்றுமதி துறையில் மிக சிறப்பான வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் புதிய முயற்சிகளை துணிந்து இறங்கலாம். மிக பெரிய அளவில் வெற்றி உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் குரு பகவானின் அமைப்பு பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை. சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். நாதஸ்வர வித்வான்கள், கர்நாடக இசை கலைஞர்கள் உட்பட சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒளிமயமான எதிர்காலம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு சூழ்ந்திருந்தாலும் கூட சில நேரங்களில் சூழ்ச்சியாக மறைமுகமான தந்திரமாக சில செயல்கள் செய்வதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே கிரகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக மற்ற துறைகளை விட அரசியல் துறையில் அதீதமாக தேவைப்படுகிறது. கல்வியில பெரிய அளவிற்கு தடையோ தாமதமோ ஏற்படாது. வயல் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. கடினமாக உழைத்தால்தான் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் வருமானமும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கின்றன. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையாக தேவையான வாய்ப்புகளில் எந்த விதமான தடையும் இல்லை. நிறைய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிக வலுவாக ஆறில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம், கவனம் தேவை. மற்ற அனைத்தும் பெண்மணிகளுக்கு நிச்சயமாக சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதம் வரையே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பல சிரமங்கள் விலகி நன்மை நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.